வழிப்போக்கனும் வைரக்கல்லும். ஆற்றங்கரை ஓரமாக வந்து கொண்டிருந்த வழிப்போக்கன் ஒருவனுக்கு வைரக்கல் ஒன்று கண்ணில் பட்டது. அது வைரம் என்று அறியாமல் விலை போகுமா என்ற சந்தேகத்துடன் கடை தெருவுக்கு எடுத்து வந்தான். அவன் கையில் வைரம் இருப்பதை பார்த்த வியாபாரி ஒருவன் இருபது ரூபாய்க்கு தன்னிடம் அதை விற்குமாறு கேட்டான். ஆனால் வழிப்போக்கனோ பேரம் பேசித்தான் பார்ப்போமே என்ற எண்ணத்துடன் இருபத்தைந்து ரூபாய் கேட்டான். ஐந்து ரூபாய் அதிகம் கொடுக்க விரும்பாத அந்த வியாபாரியும் இருபது ரூபாய்க்கு பேரம் பேசினான். இதை கவனித்த மற்றொரு வியாபாரி இருபத்தைந்து ரூபாய் கொடுத்து அந்த வைரத்தை வாங்கி கொண்டு சென்றான். ஆத்திரமடைந்த வியாபாரி அந்த வழிப்போக்கனை பார்த்து, அட முட்டாளே, அதன் மதிப்பு பல ஆயிரம் பெறும், அறிவில்லாமல் விற்றுவிட்டாயே என்று திட்டினான். அதற்கு அவன், அந்த கல்லுக்கு என்னுடைய மதிப்பு அவ்வளவுதான். ஆனால் அது வைரம். அதன் மதிப்பு தெரிந்தும் அதை தவறவிட்ட நீதான் மிகப்பெரிய முட்டாள் என்றான். நம்முள் வெகு சிலர் இப்படித்தான் இருக்கிறோம்.